நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நிறைய இளைஞர்கள், நண்பர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு தேடிட்டு இருப்பீங்க. 38 மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனலை வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருந்திருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, Employment ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பார்க்க போறோம். அதாவது Employment ஆபீஸும் தமிழ்நாடு பிரைவேட் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த வெப்சைட் எதன் அடிப்படை இருக்கும்னா, பிரைவேட் ஜாப்ஸ்க்காகவே வந்து job ஃபேரா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒரு கம்பெனிஸ்ல இருக்கட்டும், சாஃப்ட்வேர் அண்ட் நான் சாஃப்ட்வேர் இந்த மாதிரி எல்லா கம்பெனிஸுக்கும் வந்து வேலை பெற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முழு அப்டேட்டுமே வந்து tamilnaduprivatejobs.gov.in இந்த வெப்சைட்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா job ஃபேர் வந்து கிட்டத்தட்ட 50,000 பிளஸ் காலி பணியிடங்கள் 4 டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் தான் இந்த ஒரே வீடியோ நம்ம வந்து கவர் பண்ணிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலியமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்கள், இப்ப நீங்க திரையில வந்து பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா டிஎன் பிரைவேட் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு Employment ஆபீஸோட இன்டர் கனெக்ட் பண்ணி, அதாவது கம்பைன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணிருக்கும்னா, இப்போ நம்ம எல்லாருமே வந்து பிரைவேட் ஜாப்ஸ் வந்து சாஃப்ட்வேர் ஃபீல்டா இருக்கட்டும், பிபிஓ செக்டாரா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி பிபிஓ அண்ட் நான் பிபிஓ, ஸோ இந்த மாதிரி இருக்கிற செக்டர்ஸ் எல்லாமே நாக்குரி, இண்டி.com இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம வந்து சர்ச் பண்ணி job வந்து தேடிட்டு இருப்போம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் tamilnaduprivatejobs.in அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தனியார் துறை வேலை இணையம், அதாவது Employment ஆபீஸோட இணைஞ்சிருந்து உருவாக்கி இருக்கக்கூடிய வெப்சைட் தான் இது. ஸோ கரண்டா வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து 25,879 காலி பணியிடங்கள் இருக்குது. இதுல வந்து 570 எம்ப்ளாயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 11,734 கம்பெனிஸ் வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணிருக்காங்க. 43 செக்டார்ஸ், டிஃபரெண்ட் செக்டார்ஸ் வந்து இருக்குது. ஸோ 4,10,153 ஜாப்ஸ் போஸ்டட் வந்து இது வரைக்கும் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா job வந்து தேடிட்டு இருக்கிறவங்க மட்டுமே வந்து 5,16,738 பேர் வந்து job வந்து சர்ச் பண்றவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஆஃபர் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 64,260 வந்து போஸ்டிங்ஸ் வந்து கிடைச்சிருக்குது. இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா 49,462 பேர் வந்து பாத்தீங்கன்னா தேடிக்கிட்டு இருக்கிறதா வந்து டெய்லி ஆக்டிவா வந்து தேடிட்டு இருக்கிறதா வந்து சொல்லிக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா லைவ் வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு லைவ் இருக்கும். இதுவே நீங்க வந்துட்டு ஒரு நாக்ரியா இருக்கட்டும், ஒரு இண்டி டாட்டா இருக்கட்டும், எக்ஸட்ரா freshers.com, so இந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா லைவ் வந்து எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குது, எத்தனை கம்பெனிஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட்டட் டீடைல்ஸுமே வராது. பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து எல்லாமே வந்து போவாங்க. ஸோ அது மட்டும் இல்ல நண்பர்களே, இங்க latest jobs வந்து ரீசன்ட் டேட்ல வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிஐ கார்ட்ஸ் ரிலேட்டட் வந்து deputy vice president, associate customer service, executive returns and activation, senior accountant சொல்லிட்டு இங்க ஒரு கம்பெனி வந்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் சேல்ஸ் மேனேஜர்னு சொல்லிட்டு அதே கம்பெனி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைவாவே இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாப் ஃபேர், அதாவது Employment Office மூலியமா நடத்தக்கூடிய ஜாப் ஃபேர். இந்த ஜாப் ஃபேர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வரையவே வந்து நடத்துவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா நம்ம வந்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில என்னென்ன கரெக்டா இருக்குது அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த ஜாப் ஃபேர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து இந்த விண்டோ வந்து ஓபன் ஆகும். ஸோ கரண்டா வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட். ஸோ இந்த 4 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டில் இன்னுமே வந்து உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 30/1/2025. ஸோ 30ஆம் தேதினா இங்க நீங்க ஜஸ்ட் இது வந்து பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓபன் ஆகும். ஸோ இந்த 30/1 வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 5 நாட்கள் தான் டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே உடனடியா போய் நீங்க இந்த பிளேஸுக்கு போயிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணலாம். பட் இன்டர்வியூக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குது. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து இன்டர்வியூ வரனால கிட்டத்தட்ட மினிமம் ஒரு 20 to 25 resume வந்து பயோடேட்டா வந்து வச்சுக்கோங்க. அதுக்கான ரெஸ்யூம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்களை நீங்க டைரக்டா கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான மெயில் ஐடி வந்து பாத்தீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com. இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை நீங்க வந்து ரெஸ்யூம் நீங்க டீடைல்ஸ் அனுப்பி நாங்களே ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். அதுக்கான சார்ஜஸ் ஆல்சோ வந்து பாத்தீங்கன்னா நாங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். நீங்க ஓகேன்னு சொன்னீங்கன்னா நாங்களே ரெஸ்யூம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு, போட்டோ, அதுக்கப்புறம் உங்களுடைய education qualification certificate, other relevant certificate, address proof, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ திருநெல்வேலியில வந்து பாத்தீங்கன்னா பாளையங்கோட்டை லொகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா Kulavai Nair Puram stop and Palayamkottai jail. So அதுக்கு நியர்பைல தான் இருக்குது. காலையில் 9 மணி முதல் 2 மணி வரை வந்து நடக்க போறதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த லிங்கை வந்து ஜஸ்ட் வந்து நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த அட்ரஸ், எந்த லொகேஷன், என்ன டேட், என்ன டைமிங்கு, அதோட கோஆர்டினேட்டருடைய நம்பர்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. என்னென்ன கம்பெனிஸ் வந்து கலந்துக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா பாலு என்டர்பிரைசஸ் காஞ்சிபுரம் லொகேஷன் இருக்கக்கூடிய கம்பெனி, திருநெல்வேலி லொகேஷன் கூட அரோரா அசோசியேட், அதே மாதிரி Chaitanya India Fin Credit Private Limited Thanjavur location இருக்க கம்பெனி, சாமத் கண்டனன்சி சர்வீஸ் வந்து மதுரை லொகேஷன் இருக்க கம்பெனி. ஸோ இதுல இருந்து வந்து நடத்த போறாங்க. இதுல வந்து என்னென்ன job போஸ்டிங்ஸ் எல்லாம் இந்த 4 கம்பெனிக்கு இருக்குன்னா ட்ரைனி, சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ், அதாவது 10th முடிச்சவங்க, 10த்துக்கு மேல படிச்சவங்க, 12th முடிச்சவங்க, அதே மாதிரி NTC certificate, national trade certificate, apprenticeship certificate, அதை electrician, plumber, food beverages service assistant, house keeper, painter general, அதுக்கப்புறம் டிப்ளமோல வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்க, food beverages service assistant, nursing, அதே மாதிரி சென்ட்ரல் மெடிக்கல் முடிச்சவங்க, kitchen helper, manual and machine. So இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ 50, 4, 15, 50, 50 கிட்டத்தட்ட இதுக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 350 பிளஸ் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 350 பிளஸ் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 15,000ல இருந்து ஸ்டார்ட் பண்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக நீங்க மறுபடியும் வந்தீங்கன்னா அடுத்து என்ன லொகேஷன்ல எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். கன்னியாகுமரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கன்னியாகுமரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இதே மாதிரியே வந்துட்டு கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ அட்ரஸ் இருக்குது, லேண்ட்மார்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. 30ஆம் தேதி நடக்க போகுது. 10 மணி முதல் 1 மணி வரைக்கும் வந்து இது நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சீலான்னு சொல்லிட்டு ஒரு கான்டாக்ட் பர்சன் அவங்களோட mobile number and email ID வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன கம்பெனி வந்து கலந்துக்க போகுதுன்னா Hari Balakrishna automobiles, Sabir foods India private limited, Samath consultancy. So இந்த மூணும் வந்து கலந்துக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிவ் சர்வீஸ் டெக்னீஷியன் லெவல் 3க்கு வந்து பாத்தீங்கன்னா 7 காலி பணிகள், ஆட்டோமேட்டிவ் எலக்ட்ரீஷியன் கன்னியாகுமரி 5 லொகேஷன், ஆட்டோமேட்டிவ் வாஷருக்கு வந்து கன்னியாகுமரிக்கு 2 லொகேஷன், 10th முடிச்சவங்களுக்கு வந்து கன்னியாகுமரியில 30 வேகன்சிஸ், 10th below Madurai லொகேஷனுக்கு 50 vacancies, 10th any முடிச்சவங்களுக்கு வந்து 50, ஹையர் செகண்டரி ஸ்கூல் எனிக்கு வந்து பாத்தீங்கன்னா 50, நேஷனல் ட்ரேடு முடிச்சவங்க எலக்ட்ரீஷியன் 40, பிளம்பருக்கு 30, ஃபுட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 50, ஃபுட் ப்ரொடக்ஷன் ஜென்ரலுக்கு வந்து 40, பெயிண்டர் ஜென்ரலுக்கு 30, diploma electrical and electronics engineering முடிச்சவங்களுக்கு வந்து 30, டிப்ளமோ எனி முடிச்சவங்களுக்கு 50, அண்டர் கிராஜுவேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 30, டிப்ளமோ இன் மெடிக்கலுக்கு வந்து 50, டிப்ளமோ இன் மெடிக்கல்லே வந்து பாத்தீங்கன்னா பாராமெடிக்கலுக்கு வந்து இருக்குது அதுக்கு 50, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா சாமன் கன்சல்டன்சில வந்து 50,000ல இருந்து அப் டு 1 lakh வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பளம் அண்டர் கிராஜுவேட்டுக்கும் வந்து 25,000ல இருந்து ஸ்டார்ட் பண்றதா வந்து சொல்லியிருக்காங்க, 50 வேகன்சிஸ். அதே மாதிரி நர்சிங் முடிச்சவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 40 வேகன்சிஸ், 50,000த்துல இருந்து 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஹெல்ப்பரு, அதே dish washer, manual machine, under graduate bachelors vocational course, இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1500க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இந்த ஒரே ஜாப் ஃபேர்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போற டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரைடே நடக்க போது. இந்த லிங்க் வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஜஸ்ட் வந்து இங்க ஒரு லிங்க் வந்து இருக்குது, அதை கிளிக் பண்ணி இங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் லொகேஷன் அட்ரஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து என்னென்ன கம்பெனிஸ் இருக்குன்னா HDB financial சர்வீஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாலு என்டர்பிரைசஸ், சடானியா India fin credit private limited கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த HDB financial சர்வீஸ்க்கு வந்து அண்டர் கிராஜுவேட் திருவாரூருக்கு வந்து 50 காலி பணியிடங்கள், 15,000ல இருந்து 25,000 ரூபாய் வந்து சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. பாலு என்டர்பிரைசஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரைனிங்க்கு வந்து சென்னை லொகேஷன். ஸோ இதுக்கு வந்து 50 வேகன்சிஸ், 15,000ல இருந்து 25,000 ரூபாய் வந்து சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சைதன்யா இந்தியா ஃபின் கிரெடிட் லிமிடெடுக்கு வந்து 10th முடிச்சவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவாரூருக்கு வந்து 20 காலி பணியிடங்கள், 15,000த்துல இருந்து 25,000 ரூபாய் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. சோ அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போற கடைசி லொகேஷன் நமது சென்னை லொகேஷன்ல இருந்து செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து தான் அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது நண்பர்களே. இதை ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும், காலையில 9 மணி முதல் 3 மணி வரை வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கு வந்து கான்டாக்ட் பர்சன் 2 பேர் இருக்காங்க, அசோக் அண்ட் ரகுநாதன் சொல்லிட்டு 2 பேர் இருக்காங்க. சோ போன் பண்ணி கேட்கலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 கம்பெனிஸ் வந்து இருக்குது. Jaco IT service private limited, Balu enterprises, HDM Galaxy solution, Oval computer and consultancy, logistic skill council. So இந்த 5 கம்பெனிஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த ஜேகோ ஐடி சர்வீஸ்ல இருந்து பிசினஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிகியூட்டிவ் வந்து சென்னை லொகேஷனுக்கு வந்து 100 கழிப்பிடங்கள், மாத சம்பளம் 15,000ல இருந்து 25,000 சம்பளம். அதுலயே அசம்பிளி ஆபரேட்டர் பிஎல்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா 40 வேகன்சிஸ், 15,000ல இருந்து 25,000 வந்து சம்பளம். பாலு என்டர்பிரைசஸ்ல வந்து ட்ரைனிக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷன் 60 காலிப்பணிகள், 15,000ல இருந்து 25,000 சம்பளம். HDM Galaxy solution வந்து 10க்கு வந்து பாத்தீங்கன்னா 150 வேகன்சிஸ், 15,000ல இருந்து 25,000 ரூபாய் வந்து சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. அதுலயே வந்து 12க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 150 வேகன்சிஸ், 15,000ல இருந்து 25,000 வந்து சம்பளம். ட்ரைனிக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷனுக்கு வந்து 150 வேகன்சிஸ், 15,000ல இருந்து 25,000 சம்பளம். அதே மாதிரி Oval computers and consultant private லிமிடெட்ல இருந்து பிசினஸ் கரஸ்பாண்ட் அண்ட் பிசினஸ் ஃபெசிலிட்டருக்கு வந்து செங்கல்பட்டு லொகேஷனுக்கு வந்து 200 காலிப்பணிகள், மாதம் 15,000 சம்பளம். லாஜிஸ்டிக் ஸ்கில் கவுன்சிலுக்கு வந்து எக்ஸிம் எக்ஸிகியூட்டிவ் வந்து சென்னை லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 25 காலிப்பணிகள், மாதம் 15,000 சம்பளம். அதுலேயே லாஜிஸ்டிக்கல் ஸ்கில் கவுன்சில் வந்து வேர் ஹவுஸ் அசோசியேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷன் 25 காலிப்பணிகள், மாதம் 15,000 வந்து சம்பளம். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 வகையான டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருங்க. கிட்டத்தட்ட 5000 பிளஸ் காலி பணியிடங்கள் உங்களுக்கு வந்து செங்கல்பட்டு லொகேஷன், திருவாரூர் லொகேஷன், கன்னியாகுமரி லொகேஷன், திருநெல்வேலி லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க 30/1/2026 அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸுக்கு வந்து மினிமம் நம்ம சொன்னது ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தான் 20ல இருந்து 25 பிளஸ் ரெஸ்யூம் கொண்டு போயிருங்க, போட்டோ கொண்டு போயிடுங்க, அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி வந்து கொண்டு போயிடுங்க. ஸோ அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கொண்டு போயிடுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா சர்டிஃபிகேட்டுக்குமே நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். All the best. அது மாதிரி பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com. So இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை கேட்கலாம். ரெஸ்யூம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு நீங்க அனுப்பலாம். அதுக்கான சார்ஜஸ் நீங்க அக்செப்ட் பண்ணீங்கன்னா அதே நாங்க ப்ரிப்பேர் பண்ணி வந்து கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் உங்க டிஸ்ட்ரிக்ட் எந்த ஒரு வேலை இப்போ வந்தாலும் சரி, நம்ம சேனல் வந்து உங்களுக்காக இருக்குது நண்பர்களே. அதனால நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தனித்தனி லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ்ல இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எதுக்காக நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னா இந்த job போஸ்டிங் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். அதுக்காக தான் நம்ம வந்து ஷேர் பண்றோம். இன்னுமே நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் அண்ட் டெலிகிராம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் லிங்க் நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much. All the best for your career.